உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குரு அதிச்சாரமாகி வக்கரகதியில் இருக்க போகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் பதிமூணு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நடக்க போகுது. ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம் அதிச்சாரம் பெற்று ஒரு ராசியிலிருந்து, அதிச்சாரம் அப்படின்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிக்கிறார். அங்கே ஒரு நாற்பது நாள் இருக்கார். திருப்பியும் வக்கரமாகி மிதுன ராசிக்கே வந்து தன்னுடைய பூரண பலனை கொடுக்க போகிறார். இது ஒவ்வொரு வாழ்க்கையில எந்தெந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா குரு பகவான் இயற்கை சுபகிரகம் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் சில ஜாதக அமைப்புகளுக்கு, அதாவது சில ராசி என்பவர்களுக்கு நன்மையும் சில ராசி என்பவர்களுக்கு கலந்தும் தீமையும் நன்மையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது எந்த மாதிரி விஷயத்தில் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு குரு அதிச்சார வக்கர பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிச்சாரம் பெறுறார் குரு பகவான். திருப்பி வக்கரமாகி மிதுன ராசிக்கே வந்துடுறார், ஐந்தாம் இடத்துக்கே வந்துடுறார். இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து அதிச்சாரத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் திருப்பி வக்கரமாகக்கூடிய காலகட்டம். இதில் வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. சார் நல்லது மட்டும் சொல்லுங்கள் சார், நல்லது நடந்தால் பரவாயில்ல, கெட்டது எப்பயுமே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் சொல்லவே வேண்டாம் அப்படின்னு நிலை தான் அந்த கும்பராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க வாழ்க்கையில். அதுவும் எப்போ ராசிக்கு ராகு வந்தாரோ அதுலேருந்து நிறைய நெருக்கடி. ஏழரை சனி காலகட்டத்திலலாம் இது மாதிரிலாம் இல்லை சார், இப்போ பயங்கரமான அப்படியே நசுக்கி புழிஞ்சு எடுக்குது எங்களை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் வேலை பார்க்குற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டார்ச்சர், நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு, நிறைய பேர் வேலையை விட்டு சும்மா உட்காந்துருக்கீங்க, வேலைக்கு முயற்சி பண்ணி கிடைக்கல. சில பேர் ஏதாவது வேலை மாதிரி ஓடிலான்னு பார்க்குறீங்க, முடியல. எல்லா இடத்துலையும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வச்சுருக்கேன் சார், எல்லாமே ஹோல்டில் இருக்குது ஹோல்டில் இருக்குது ஹோல்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்துல வரக்கூடிய இந்த குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா வேலை வாய்ப்புகளை கொடுத்துருவார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
குரு பார்வை பெற்ற டைமை விட இந்த டைம் ரொம்ப விசேஷம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் பிரச்சனைகளுக்கு வேலை மாற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். இந்த ஆறாம் இடத்துல கூடிய வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்துவார். ஏற்கனவே சாமி லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, திருப்பி வேற இப்படி சொல்றீங்களே சாமி அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் வாங்காமல் எப்படி வாழ்க்கையை ஓட்டுறது? இதுதான் கும்பராசியுடைய நிலைமையாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளாலேருந்து ஒரு நாலு ஆண்டுகளாக இருக்குது. அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இன்னும் சேஃபாக இருக்கணும், இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார், டக்குன்னு ஏதாவது ஒரு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் சேஃப். அது என்ன பிஸ்னஸ் வாய்ப்பு வந்தாலும் சரி, நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையே. ஏன்னா ஏதாவது ஒரு பணத்தை வாங்கி எங்கேயாவது போட்டு பிஸ்னஸில் சம்பாதிச்சிடலாம். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பணம் போட்டால் பணம் வரும்னு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ கடன் வாங்கி போட்டால் பணம் வரும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கடனை திருப்பி கட்ட முடியாமல் மாட்டிப்பீங்க. ஏன்னா எல்லாரும் கடன் வாங்கும்போது ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும், இத்தனை மாதத்தில் கொடுக்கணும், இந்த ஒரு மாதத்தில் கொடுக்கணும், ரெண்டு மாதத்தில் கொடுக்கணும். ஷார்ட் டேர்ம் லோன்ஸ்க்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஒரு பேங்க்கில் வாங்குறீங்க, ஒரு அஞ்சு வருஷம் லோன், டேர்ம் லோன் மாதிரி கொடுத்தா பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த மாதம் இந்த கையில் வாங்கி இப்படி மாற்றி நான் இப்படி கொடுத்துருவேன் அப்படின்னா நடக்காது. அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் இல்லை, வருஷம் ஃபுல்லாகவே அப்படி தான் சார் இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு நாள் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும், இன்னும் பிரச்சனையை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம் அந்த அதிச்சாரம் பெறக்கூடிய நாள் நாற்பத்தஞ்சு நாட்கள். திருப்பி வக்கரம் மாறாரு, கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் உடல்நிலை பாதிப்புகள் அதிகமாக வரும். முக்கியமாக சுகர் பிரச்சனை, பிபி ப்ராப்ளம் இருக்கும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வயதானவர்கள் ரொம்ப முக்கியம். வயதானவர்களுக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, பிபி இருக்குன்னா ரொம்ப ஒரு கேர் எடுத்துக்கோங்க. டாக்டர் செக்கப் பண்ணிக்கிங்க, ரெகுலராக மெடிசன் சாப்பிடுங்க. அதே மாதிரி வெளியில் போகும்போது வரும்போது கேர்ஃபுல்லாக போங்க வாங்க. சின்ன ஒரு அடிபட்டால் கூட அது மிகப்பெரிய ஒரு கண்டமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் அதிச்சாரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக சண்டை வரும். தேவையில்லாத நீங்கள் பேசுவீங்க. அந்த பேச்சு எதனால் இருக்கும்னா வேலையில் இருக்க பிரச்சனைனால இருக்கும், பிஸ்னஸில் இருக்க பிரச்சனைனால இருக்கும், வேறு ஏதாவது ஒரு வெளியில் பண்ண பிரச்சனை உங்கள் மனசில் ஓடி வீட்டில் வந்து சண்டை போடுவீங்க. அது அதிகமாகி தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் போகக்கூடிய நேரம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசியிலே ராகு, ஒரு குழப்பமாகவே இருக்கீங்க. ஏதோ ஒரு ஏற்கனவே மேலே உங்கள் மேலே ஒரு பேய் உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கீங்க. இப்போ என்ன ஆயிடும்னா அந்த பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம் ஜாக்கிரதையாக இருங்க. அதேமாதிரி அந்த நாற்பத்தஞ்சு நாள் ஒரு புதுசாக எதுவும் வரன்னு தேடாதீங்க, தப்பான வரன் தான் செலக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி காதல் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பிரேக்கப் ஆகக்கூடிய நேரம். அந்த மாதிரி பிரேக்கப் ஆனால் கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விடுங்க. திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீ அப்படி எப்படி பேசலாம், இப்படி பேசலாம், அப்படி பேசலாம்னு சொல்லி பிரச்சனையை பெருசாக்கிங்க, ஒன்றுமே சேர முடியாத அளவுக்கு ஆயிரும். அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளியூர் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். வெளிநாடு போய் செல்வதற்காக, வெளிநாடு வேலை தேடுவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பணம் வாங்கிட்டு பணம் கொடுத்தா தான் வேலை கொடுப்பேன், பணம் கட்டினா தான் வேலை கொடுப்பேன் நம்பாதீங்க. அது பொய், அது ஃபேக்கு. அதில் மாட்டிப்பீங்க. கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கே ஒரு வேலை மாற்றம் சூப்பராக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அங்கே குழந்தைங்களை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த ஒரு அதிச்சாரம் பெற்று வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளால் ஒரு அவமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா கேர்ஃபுல்லாக, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேர்ஃபுல்லாக இருங்க. இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எதெல்லாம் நெகட்டிவ் சொன்னோமோ அதுக்கு வழிபாடும் சொல்லியிருக்கோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃபு, பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்திங்கன்னா குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது. அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பெயர்ச்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பெயர்ச்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு கா ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருபத்தி ஓரு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.